அம்மா அது நின்னுங்கிறான், வாமா சீக்கிரமா வாமா.
நான் எப்ப வந்து வேலைக்கு இப்ப எப்ப வராங்க பாரு லேட்டா.
அவன் மூஞ்ச பாரு, நல்லா முட்டை கோசம் வருவடி. வேலை முடிஞ்சோடனே காசு வாங்கி போறல, சீக்கிரம் ஒன்றும் தெரியாதா?
என்ன இப்ப ஆயுத பூஜை நீ குடும்பம் சீக்கிரம் வரணும்.
ஆயுத பூஜையா? பேபி, ஆயுத பூஜைக்கு வேலைக்கு போனா வருஷமெல்லாம் வேலை கிடைக்கும். என்ன சொல்றமா?
ஆமா கட்டியா, வா சீக்கிரம் வேலைக்கு போலாம்.
பகல்லேவா இன்னைக்கு வேலைக்கு போறது? ஆறு மணி மேல தான் வேலைக்கு போவோம் நம்ம. என்ன பேபி, வீடு ஓகேவா? இறங்கி அடிச்சிடலாமா பாரு.
ம், சின்ன வீடாகுது, இந்த வீடு வேணாம்.
இங்க பாரு கட்டையா, இன்னைக்கு முதல்ல வேலைக்கு வந்துட்டேன். நீ வேற சம்பளமே ஒழுங்கா தர மாட்டேங்கிற. இன்னைக்கு ஆயுத பூஜை வேற, எனக்கு சரி பாதி சம்பளம் கொடுத்தணும் இன்னைக்கு.
ஆமா ஆமா, இதே மாதிரி தான் பண்ணுகிறான். நான் பேசாம தொழில மாத்திக்கலாம்னுக்கிறேன்.
இந்த தொழிலை விட்டு வேற என்ன தொழில் தெரியும் உனக்கு?
என்னம்மா சொல்ற?
வாயா.
ஆ மாத்திக்கலாம், நம்ம வேற ஆள் பாத்துக்கலாம்.
வேற ஆள் பாத்தீங்களா?
ஆமா.
இன்னைக்கு வாங்க, நான் வாங்குறது எல்லாத்தையுமே உங்களுக்கே கொடுத்துட்றேன்.
யோ கட்டையா, இந்த பாரு, இதுல ஆட்டையை போட்டோம், ஆயுத பூஜை ஜோரா கொண்டாடலாம்.
இப்படியா சொல்றீங்க? என்னம்மா போயிடலாமா? பேபி வாங்க,
ஹே
இந்த வீட்டுல தான் இன்னைக்கு அடிச்சிடலாம் நம்ம.
சத்தம் போடாதீங்க, பெரிய கேட் ஆகுது. நான் அங்க பாருங்க, நான் போவேன், சத்தம் போடாம பின்னாடி வாங்க, கேட்டை திறப்பேன், உடனே மூடுருங்க, ஓகேவா?
நாத்த நாத்த சே,
ஏம்மா அந்த கையை போய் கடிக்கிறியா? அந்த கையை இதுக்கு முன்னால எங்க வச்சிருந்தா தெரியுமா?
அதான் போன நாத்து நாறுதா? சே, லைட்டா உப்பு கைக்குது, பரவாயில்ல.
என்னது உப்பு கறிக்குது, அதுக்கு ஏன்டி ஏன் மேல துப்புற? அந்த பக்கம் துப்ப வேண்டியது தானே.
கத்தாதீங்கன்னு சொல்றேன்ல, மறுபடியும் சொல்றேன், நான் கதவை திறப்பேன், பட்டான்னு சாத்திடணும். ரெடியா? ஏன்டா பிடிக்கிறேன்? எதுக்கு நான் வரேன்?
நீ சொல்றா பொட்டுன்னு சார் சொல்றேன்.
ஏய், அது லாஸ்டா வராங்களா பட்டுன்னு சாத்த சொன்னேன். நாய் வேற கட்டிக்குது, கம்முன்னு வாங்கடா, பின்னாடி வரவங்க சாத்திட்டு வாங்க.
ஏ ராணி, கேட்டை திறக்கவா சாத்தி வைக்கவா?
ஆமா ஆமா.
எதுக்கு என்னை விட்டு ஓடத்துக்கா? உங்களை கூட வச்சுக்கிறேன் பாரு, கம்முன்னு வாங்க. பேபி கண்ணு தெரியாம உழுந்து கை கால் உடச்சிட்டு போறேன். ராஜி ராணி, டேய் பேபி, கதவை திறப்பேன், பட்டுன்னு உள்ள போயிட்டு கதவு சாத்திடணும், ஓகேவா? பொருளை கொடு. இங்க
நாங்களே குடிச்சிடும் வேட்டு வச்சுட்டு
குறா குறா சீக்கிரம் குறா பேபி. எவன் அந்த குறா? என்னடா வளையுது, என்னடா திறக்க முடியல?
கட்டியா பீடியால எப்படி திறக்க முடியும்?
வீடியா வீடு யாரா உங்ககிட்ட கேட்டாங்க?
அப்ப வெச்சு ஊட்டி வேணுமா?
ஐயோ, ஏமா சொன்னீங்களா இல்லையா உங்ககிட்ட? அந்த சுகர் மாத்திரை போட்டானா?
காவாயில கண்ணா விசில் அடிச்சு ஓடி வந்துட்டான். சுகர் மட்டம் போட்டானா போடல, நீயே கேளு.
அவனை என்ன கேக்குறது? ஒரு வாரம் நம்ம தொழிலுக்கே போல, காசு இருக்கோ இல்லையோ அதான் கவுந்து வச்சு பத்து வந்திருப்பான்.
உங்ககிட்ட போய் கேட்டேன் பாரு. ராணி ஆயுதம்.
அப்ரண்டிஸ் மறுபடியும் சொல்றேன், நான் திறப்பேன், பட்டுன்னு உள்ள வந்து கதவு சாத்திடணும். ரெடியா? One two.
ஏம்மா ஏம்மா மாசம் மாசம் நிக்கிறீங்க, கல் சாத்துங்க.
கசத்து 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 கசத்து. கதவு சாத்தின ஓனரே வந்தாலும் கதவு திறக்க முடியாது.
சே, காலில் எதுவும் ஏத்துமா?
அது கரெக்டா கட்டாயிங்க.
டேய் எங்கடா ஓடுறீங்க? உங்களெல்லாம் கதவு திறந்தோடனே பட்டுன்னு போகடானா என்னை பாடியில வச்சு போடுவீங்க பொழுது. டேய் அந்த ரூம்ல நட போய் மூணு பேரும் கதவு சாத்தி என்னடா பண்றீங்க? வா நல்லதால யாரும் இல்லை, ஆனா லைட்லாம் போட்டுருக்குது. சரி டேய் ஏய் நான் தான்டா. ஏய் ஏய் என்ன பண்றீங்க?
அவன் வேற ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கான் போலயே. யாரோ வந்துட்டாங்க, ஓனர் வந்துட்டாங்கன்னு தெரியலடி. கதவு திறக்கிறாங்க, நம்ம மாட்டிக்கிட்டோம்.
லைட்டை போட்டோம். ஏன் பேபி இது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும், வாயா அப்புறம் ஆட்டிய போட்டுக்கலாம். சரி.
அம்மா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறான். இந்த மாதிரிமா ஒன் டூ த்ரீ சொல்லுவேன், த்ரீன்னு சொல்லும் போது விடுங்க, அவனை அடிச்சு பொந்துடுறேன்.
யோ, இந்த நேரம் கட்டி என்ன வேற காணோம். நீயே ஒல்லியா இருக்கிற, நீ அடிச்சிடுவியா? கட்டை இருந்தா கூட பரவாயில்ல, சமாளிக்கலாம்.
நீ விடுமா, இன்னைக்கு கில்லி மாதிரி அடிக்கிறேன்.
என்னடா இது சவுண்ட்? ஐயோ
அம்மா சீக்கிரம் தருமா, பசிக்குது, சாப்பிட்டு தூங்கணும்.
இவன் ஒருத்தன் எப்ப பாரு சோறு சோறு நீ செஞ்சு தரேன். நீ ஒண்ணு.
ஏம்மா என்னம்மா கை வச்சு திறந்துச்சே, பூட்டு தானம்மா போனோம்.
நான் ஒரு நாள் மறதி பூட்டை மறந்துருப்பேன். நீ போய் தூங்கு, நான் போய் மேக்கப் பண்ணிட்டு வரேன்.
இது ஒரு மேக்கப் பைத்தியம்.
என்ன மூச்சு பேச்சு நானும் செத்துட்டானா? கொலை பண்ணிட்டியா பேபி? பாரியா என்ன ஆச்சுன்னு?
நான் கோலம் போனான், மூணு பேர் சேர்ந்து தானே அடிச்சான்.
நீதான் அடிச்ச பாரியா?
இருமா, யாருன்னு திறந்து பார்க்கலாம். அம்மா ஓனருமா.
அய்யோ வீட்டு ஓனரே கொண்டுட்டியே நீ.
அட பாவி, நீ இவ்வளவு பெரிய கொலைகாரனா?
அம்மா வீட்டு ஓனர் இல்லம்மா, நம்ம ஓனர் கட்டைய.
என்னது நம்ம ஓனரா?
இனிமே நீங்க அம்மா கவலைப்படுறீங்க, இனிமே நான் தான் ஓனரு.
நான் தான் ஓனரா?
ஐயோ மூச்சு விடாடா, மூச்சு விடா. கட்டையா
என்னத்த கட்டையா போட்டு மங்கு மங்குன்னு வாயில குத்துற, ஊன்றா வாயை மூடி அந்த பொம்பளை மங்கு மங்குன்னு குத்துது.
நீ ஏன்டா டவுலு போட்டுன்னு வந்த?
ஏய் வீட்டு ஓனர் வந்துட்டாங்க, வாங்க பிளான் பண்ணுவோம். வசதி வாங்க.
பங்கு கரெக்டா கொடுக்கணும்.
பங்கு மட்டும் இல்ல, கஷ்டப்பட்டு அடிச்சது நானு, எனக்கு தான் அதிகமா வரணும்.
யார என்ன அடிச்சது?
என்ன
வாங்க வாங்க வெளியே வாங்க, இன்னைக்கோட உன் கதையில முடிக்கிறேன். என்னடா சத்தம் கேக்குது?
கட்டையா ஓனரா இருந்தா மட்டும் போதாது, உஷாரா இருக்கணும். லைட் ஆஃப் பண்றான்.
என்ன சவுண்ட் கேக்குது? தெரியல. ஏ பச்சைக்கிளி பச்சைக்கிளி,
நாமா
நான் தான்டா.
இது ஒரு மேக்கப் பைத்தியம், எப்படி பாத்துருச்சு தெரியுமா? எது கத்தி நின்றா?
உள்ள சவுண்ட் கேக்குதுடா. ஒன்னும் காணோம்.
ராஜி பேபி போயிட்டான்.
என்ன உனக்கு சொல்லவே இல்லை, அதுக்குள்ள போயிட்டானா?
ஆஜி அவனுக்கு மாட்டிக்கும்னு தெரிஞ்சுக்குது, அதான் உஷாரா ஓடிட்டான்.
உங்கெல்லாம் திருட போட்டாங்க பாரு, என் செருப்பை புத்தியாலேயே அடிச்சுக்கணும். அவன் செத்துட்டான்னு சொல்ல வந்தான். ஐயோ
கட்டையா, புத்தியை செருப்பால அடிக்கக்கூடாது, செருப்பால தான் புத்தி அடிக்கணும். அது கூட தெரியாத உனக்கு? மாத்தி சொல்ற.
பாத்தியா கட்டியா, ராஜி படிச்சுக்கிறது கரெக்டா சொல்லிட்டு பாரு.
யானை வந்து பூனை மாதிரி போகுது.
உள்ள எதுவும் இல்லடா. ஆனா எதுவும் சத்தம் கேட்ட மாதிரி இருந்ததுடா.
இரு நான் போய் பாக்குறேன். இருட்டாகுது.
ஒத்த நொடியில தான் எனக்கு சித்தம் கலங்கிருச்சே.
ஏதோ சவுண்ட் வருது. நாமா கூப்பிடுறேன், இதோ வரேன். எதனா பழைய பொருளை மெசிட்டு இருப்பேன்.
பேபி போயிருக்குது. பேபி தூக்கு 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 தூக்கு. பேபி
தண்ணி தண்ணி.
தண்ணி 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 எங்கம்மா தண்ணி இருக்குது? என்ன இது ஜில்லுன்னு இருக்குது? தண்ணி இங்க ஊத்திட்டு குடுக்குறியா? ஐயோ ஆபத்துக்கு பாவம் இல்லை, இந்த தண்ணி மூண்டாச்சு கொடுக்கும். லைட்டு போட்டா ஓனர் கண்டுபிடிச்சிருவாரு. லைட்டு போடாமே முண்டு குடிப்போம். போதும் போதும். பா என்ன அம்மா தண்ணி இருக்குது? பேபி கீழே தண்ணி தான், கொஞ்சம் குடிச்சிடு. குடு குடு குடு.
ஆ கட்டையா, என்ன தண்ணி உப்பு கறிக்குதே?
ஆ உப்பு கறிக்குதா?
ஆ
உன் கால் மூட்டில தான் மூண்டேன்.
தண்ணி காலுங்க அத்தியா.
என்ன
அந்த எறும்பு வச்சதுல எங்க டேங்கு யூனியன் டேங்கே வெட்டி போச்சுடா நாளா.
நாளை வச்சு போச்சு, அந்த வேலை கையில மூண்டு. ஐயோ ஐயோ உன்னை திருட கூடாது.
அட கன்றாவி பிடிச்சின்னு வாயை துறக்காத நாத்தம் இது வரைக்கும் அடிக்குது. ஏச்சு படா ஐடியா.
இவ்வளவு நேரம் செரிமானம் ஆகாம இருந்தது, அத்த கொஞ்சம் உடனே செரிமானம் ஆயிடுச்சே. வா
டேய் கத்தாதடா, ஏந்திர திருடு போ.
அம்மா, நீங்க போய் திருடுங்க, என் மேல மூத்திர வாசனை வருது, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
அது மூத்திர வாசனை இல்லடா, நாத்தம். கூவாத்த திறந்த போல குப்புன்னு வருது வாசனையா? என் கையை பாடுறான், ஆசிட் போட்டுக்கணும்னா கூட போகாது. விடுது. டேய் அவன் பல்காகிறான். யூரின் டேங்கு நாளா போச்சு, மாட்டணும் கும்புறு கஞ்சி காசிருவோம். வாங்க போலாம்.
எதுக்கு கவலைப்படாத, போ கையை வை போ.
எல்லாத்துலயும் என்னையே வச்சு டெஸ்ட் பண்ணுங்க. யா நீ மூணு பேரும் போறது பிரியும் போது நாளா தானே பிரிக்க சொல்ற.
போன.
இந்த ஒரு பட்டம் தாண்டா கொடுத்தீங்க, ஆனா நாம தானே போறீங்க.
போனரா போடா.
கதவு திறக்கடா. எல்லாத்துக்கும் காரணம் இந்த ராணி தான்டா. இவன் போத மாட்டேங்கிறான், பேய் மாரிக்குது.
உங்க கூட வந்து பாரு, எனக்கு இதுவும் தேவை இன்னும் தேவை. போங்கடா, என் பங்குக்கு ஒரு தெல்லு கிடைச்சது, நான் கிளம்புறேன்.
அவங்க எந்த பொருள் அவங்களுக்கா? அப்ப இது எனக்கா?
ஏய் வாயெல்லாம் உடச்சிருவான். என்ன பேபி சொல்லி கூட்டார மாட்டியா?
இது ஏழுக்கா?
பைத்தியமாடா நீ. அது சீனியரு எது எடுத்து போச்சு கேட்காம நீ அது சொல்ற. வா நான் தான் பிரிச்சு தருவோம். வாங்க வாங்க, உக்கார் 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 வா வா. எப்படி ஐபோன் தான் இருக்கும் போல இருக்குது. என்னடா ஒண்ணுமே காணோம், சார்ஜர் தான் கிடக்குது. ஐயோ இதுனா பாக்ஸ் ஒண்ணும் காணோம். ஏய் பணப்பொட்டியா? என்னடா வெறும் துணி தாங்குது. ராணி கேமரா பேக்கு, நீயாச்சும் எங்க குல தெய்வம்டா, தொட்டு கும்பிடுற முத. அவ இதை வித்து நம்ம பெருசா இன்னைக்கு ஆயுத பூஜை கொண்டாடுறோம்.
ம்,
ஐயோ என்னடா இது, ஒரே ஒரு நெத்தி பொட்டு மாரி.
பெரிய கேமரா வருதா?
இதான் கேமராவா?
ஆயுத பூஜை போய் திருட வந்த பாரு, அதெல்லாம் நம்ம தப்பு. கஷ்டப்பட்டு உழைக்கிறவன் தான்டா வாழ்க்கையில முன்னுக்கு வருவான். இது போல திருட்டி உழைக்கிறவன் முன்னுக்கு வருவான். அதுவும் ஆயுத பூஜை பேர் சொல்லிட்டு வரலாமா? இனிமேட்டு கஷ்டப்பட்டு உழைப்போம், மத்தவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு கொடுப்போம். வாடா.
இது போல comedy வீடியோ பார்க்கணும்னா தக்காளி சேனலை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.